வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்களன்னா ஒரு சிக்கன் சுக்கா தான் பார்க்க போகிறீங்க. உண்மையாகவே இது வந்து பிரியாணிக்கு, நம்ம தயிர் சாதத்துக்கு, லெமன் சாதத்துக்கெல்லாம் ஒரு சூப்பரான ஒரு சைடிஷ்ஷு. அவ்வளவு அருமையாக இருக்கும் உறவுகளே. நம்ம தண்ணியே கொஞ்சம் கூட அதில் ஊற்றாமல் பண்ணியிருக்கோம். இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது இந்த வீடியோக்குள்ளே நம்ம போகலாம் வாங்க. இப்போ நம்ம இதுக்கு வந்து முதல்ல வந்து கடாயை வந்து அடுப்பில் வச்சு சட்டி நல்லா காய்ஞ்சதுக்கப்புறமா தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டுக்கிறேன். இந்த பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் தான் நான் இதுக்கு பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்தால் என்ன டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆனால் நான் இதில் வந்து பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு 3 பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குறேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலராக வந்தால் தான் நமக்கு வந்து டேஸ்ட்டு வந்து நல்லா கொடுக்கும். எந்த நான்வெஜ் பண்ணாலுமே நீங்கள் வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா ஒரு 2 தக்காளி பழம் வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த தக்காளி பழம் வந்து வேகிறதுக்கு வந்து நம்ம சால்ட்டு போட்டோம்னா சீக்கிரமாக தக்காளி பழம் வந்து வெந்துடும். இப்போ நம்ம தக்காளி பழத்துக்கு சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் தக்காளி பழம் வெந்து வந்துடும். வெந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அல்லது 1.5 ஸ்பூன் நீங்கள் சிக்கன் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுக்கப்புறமா பக்கத்துலேயே நின்று கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்ட உடனே அடிப்பிடிக்க பார்க்கும். அதனால் பக்கத்தில் நின்று நல்லா கிளறி விட்டுடுங்க. அதோட பச்சை வாடை வந்து போனதுக்கப்புறமா நான் இந்த சிக்கனை வந்து 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. சிக்கனை வந்து நல்லா மஞ்சள்தூள் போட்டு வாஷ் பண்ணி அதில் வந்து சால்ட்டு, மிளகாத்தூள், நான் இதில் வந்து நல்லா மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். அப்போ தான் அந்த சிக்கனில் வந்து மசாலா எல்லாம் இறங்கும். அந்த சிக்கனை தான் நம்ம இப்போ இதில் போட்டு நல்லா வதக்குவோம். நல்லா அடுப்பு ஃபுல் ஃப்ளேமில் வச்சு பண்ணிங்கன்னு சொல்லிச்சுன்னா அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியே நமக்கு இதில் வரும். இப்போ இந்த சிக்கன் சுக்காவுக்கு தேவையான மிளகாத்தூள் நான் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள், கரம் மசாலாத்தூள் தான் மட்டும்தான் போட்டிருக்கேன், வேறு எதுவுமே போடலை. கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி நான் சொல்லியிருக்கிற அளவில் வந்து செஞ்சு பார்த்திங்கன்னா எல்லாருமே பாராட்டுவாங்க. சட்டியே காலியாகிடும். அந்த அளவுக்கு ஒரு டேஸ்டான சிக்கன் சுக்கா தான் இது. உண்மையாகவே அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ நல்லா நம்ம சிம்மில் வச்சுடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வேக வச்சு விடுங்க. பாருங்கள், இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்ச இதில் வந்து ஒரு கால் டம்ளர் அளவு தான் தண்ணி இருக்கும். அந்த தண்ணியில் தான் இவ்வளோ சிக்கன் நல்லா வெந்து வரப்போகுது. நல்லா அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நீங்கள் சிக்கன் வந்து வேக வைங்க. அப்போ தான் நமக்கு இந்த பதம் வந்து கரெக்டான ஒரு பதம் கிடைக்கும் உறவுகளே. ஒரு 10 நிமிஷம் போதும், அதுக்கு மேலே தேவையே இல்லை. அவ்வளோ சூப்பரான ஒரு சிக்கன் சுக்கா வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வெந்து நல்லா எண்ணெய் எல்லாம் நம்ம விட்ட எண்ணெய் எல்லாம் மேலே மிதந்து வந்திருக்கு. பார்க்கும்போதே அவ்வளவு அருமையாக இருக்கிறவங்களே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, நீங்கள் புதுசாக ஃபஸ்ட் டைம் சிக்கன் செய்கிறவங்க கூட இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க செஞ்ச மாதிரி இருக்கும். அவ்வளவு அருமையான ஒரு சிக்கன் சுக்கா தான் உறவுகளே. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.